அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கு நாம் இப்போ வந்து பார்க்க போகிற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, இருக்கிறதுலையே ஃப்ரூட்ஃபுல் ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஸ்தானங்கள் எது அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. அதாவதுங்க, பொதுவாக நம்முடைய பிரமாணத்தில் நமக்கு என்ன சொல்கிறதுனா, மூணு ஆறு எட்டு பன்னெண்டு, மூணாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம், இது எல்லாமே நமக்கு வந்து மறைவு ஸ்தானங்கள் அப்படின்னு நமக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஸ்தானங்களை தவிர மீதி எல்லா ஸ்தானங்களுமே நமக்கு யோகத்தை அள்ளித்தரக்கூடிய ஸ்தானங்கள் தான். அதில் நமக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். நான் சொல்றது புரிஞ்சுதுங்களா? ஸோ நமக்கு வந்து ஒரு இந்த மூன்றாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம், இதெல்லாம் மறைவு ஸ்தானங்கள். இதை தவிர வேற எல்லா ஸ்தானங்களுமே நமக்கு வந்து ஒரு யோகத்தை அள்ளித்தரக்கூடிய ஸ்தானங்கள் தான். இதையும் தாண்டி நமக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து செவ்வாய் செவ்வாய் வந்து பத்தாம் இடத்துல இருக்கார் அப்படின்னு வச்சுப்போம். பத்தாம் இடத்துல செவ்வாய் இருந்தார் அப்படின்னா அவருடைய பார்வைகள் நம்முடைய நான்காம் இடம், நான்காம் இடத்துல படும், நம்ம லக்னத்தில் படும், நாலாம் இடத்துல படும், ஐந்தாம் இடத்துல படும். அப்போ இந்த ஐந்தாம் இடத்துல ஐந்தாம் இடத்தையோ அல்லது லக்னத்தையோ செவ்வாய் பா லக்னத்தை செவ்வாய் பார்த்தாருன்னா அல்லது லக்னத்தில் செவ்வாய் இருக்க பிறந்தவங்க இதெல்லாம் பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து பிறந்த போது கண்டிப்பாக பிறந்த போது கண்டிப்பாக ஏதோ ஒரு மருத்துவ செலவினம் கண்டிப்பான முறையில் ஆயிருக்கும். நீங்கள் பலன்களை வச்சுக்கிட்டு கிரகநிலையை ஆராயக்கூடாது, எப்போதுமே அது தப்பு. அது வந்து நம்மளை வந்து கன்வின்ஸ் பண்ணி விட்டுரும். தயவுசெய்து இந்த ஜோதிடம் படிக்கிறவங்க ஜோதிடத்தில் ஜோதிடத்தில் நுழையணும் இல்லை ஜோதிடத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க இதை புரிஞ்சுக்கோங்க. எப்போதுமே பலன்களை வச்சுக்கிட்டு கிரகநிலையை நம்ம ஆராயக்கூடாது. கிரகநிலையை வச்சுக்கிட்டு என்ன பலன்கள் நடக்குதுங்கிறத பார்க்கணும். அப்படின்னா மட்டும்தான் அது வந்து கரெக்டாக வரும். உனக்கு ஓ உனக்கு வந்து பச்சை கலர் பிடிச்சிருக்கோ, அப்போது நீ வந்து புதன் ஆதிக்கத்தில் பிறந்திருப்ப அப்படின்னு நம்ம வந்து சொல்லக்கூடாது. ஐயா, உங்கள் ஜாதகத்தில் புதன் ஆதிக்கம் இருக்குது, நீங்கள் லக்ன பாதசாரமோ இல்லை ஷட்பலம்னு ஒன்று போடுவோம், எல்லா கிரகங்களுடைய பலத்தையும் கணிச்சு போடுறது, இல்லை அஷ்டவர்க்க கணிதம் பார்ப்போம். அப்போ புதன் நிலைமையை நம்ம வந்து எடுத்துப்போம். சரியா? உங்கள் ஜாதகத்தில் இருக்கலே புதன் தான் ரொம்ப வலிமையாக இருக்குது, அதனால உங்களுக்கு பச்சை கலர் பிடிக்கும்னு சொல்லணும். உங்களுக்கு பச்சை கலர் பிடிக்குமா, ஏன் பச்சை கலர் பிடிச்சிருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்றதுக்கு ஜோதிடர் தேவையில்லை. என் ஜாதகத்துக்கு என்ன கலர் பிடிக்கும்னு கேட்கணும். இப்போ நிறைய ஜோதிடம் அப்படிதான் இருக்கு. சரி, இப்போ நம்ம என்ன பேசிட்டு அந்த ஆ அப்போது இந்த லக்னத்தில் செவ்வாயோ அல்லது பத்தாம் இடத்துல செவ்வாயோ அப்போ பார்க்கும்போது அப்போ நம்ம வந்து அந்த அந்த குழந்தை வந்து லக்னத்தை அப்போ நம்ம ஏதோ ஒரு மருத்துவ செலவினங்கள் ஆயிருக்கும். ஐந்தாம் இடத்தை செவ்வாய் பார்க்கும்போது குழந்தைக்கு நம்ம ஏதோ ஒரு மருத்துவ, நம்ம குழந்தை பிறக்கிறதுக்கு நம்ம ஏதோ ஒரு நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது குழந்தை பிறக்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு. பட் இது வந்து ஒரு பாயிண்ட், அதாவது நூறு பாயிண்டில் ஒரு பாயிண்ட் சொல்லலாம். இப்போ ஐந்தாம் இடத்தை செவ்வாய் பார்க்கும்போது குழந்தைக்கு நாம் முயற்சி பண்ணுறோம்னா நம்ம மருந்து சாப்பிட்டு தான் குழந்தை பிறக்கிற மாதிரியான அம்சம் வரலாம். இது அப்போ நம்ம அப்போ ஸ்தானங்கள் அப்படிங்கிறது மூணு ஆறு எட்டு பன்னெண்டை தவிர இது எந்த ஸ்தானங்களில் கிரகங்கள் நமக்கு இருந்தாலும் அனுகூலம்தான்.